Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
3/11/2025 திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை, பிரதோஷம், சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். துலாம் லக்னம், இருப்பு 2 நாழிகை 20 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:04. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:43 மணி வரை துவாதசி, அதன் பின்பு இரவு 11:49 மணி வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நாம இன்னைக்கு நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா இன்று பிற்பகல் 1:02 வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. நாமயோகம் இன்று மாலை 6:34 மணி வரை ஹர்ஷணம், அதன் பின்பு வஜ்ரம். கரணம் இன்று அதிகாலை 1:43 மணி வரை பாலவம், அதன் பின்பு பிற்பகல் 12:46 மணி வரை கௌளவம், அதன் பின்பு இரவு 11:49 மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:03 வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 1:02 வரை மகம், அதன் பின்பு பூரம். மகம் பூரம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறதால நவகிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ரொம்ப விசேஷம் பிரதோஷம். கண்டிப்பாக திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வருது ரொம்ப விசேஷம், 7 நாளும் வர்றது ரொம்ப விசேஷம். அதில் இந்த சிங்கக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த சந்திர பகவானை பிறையா சூடின்னு இருக்கிறது எம்பெருமான் சிவபெருமான், கரெக்டாக? அதனால் இன்றைக்கி இந்த திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த குழந்தை இல்லாதவாள்லாம் காலையில் இந்த அரச மரத்தை சுற்றுறது ரொம்ப விசேஷம், புரியுறதா? சாயந்தரம் இந்த அபிஷேகத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்கோ. பிரதோஷ அபிஷேகம் ரொம்ப விசேஷம், ஆராதனை எல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் ஒவ்வொரு சிவன் கோயில்லையும். அதனால் கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு இந்த அபிஷேகம் ஆராதனை எல்லாம் கலந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நந்திக்கிட்ட போயிட்டு காதில் நான் நம்மளோட பிரார்த்தனையை சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறதுன்னா, அந்த கட்டி பிடிச்சின்னு சொல்கிறா நந்தியை, விக்கிரகத்தெல்லாம் தொடப்படாது. அதனால் கிட்டக்க போய் நின்று ஸ்லைட்டாக சொன்னேன்னா போதும், அற்புதமாக அந்த நந்தி பகவான் கொண்டு போய் சிவன்கிட்ட சேர்த்துருவார். நமக்கு காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். சரியா? அற்புதமாக இருக்கும். இது எதுக்காக காதில் சொல்கிறது அப்படின்னா, கத்தி சொன்னோன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க யாராவது இருந்தால் என்னால் அது உங்களுக்கு இவ்வளோ குறைகள் இருக்க போல இருக்குது, அதான் வந்து அழுதுண்டு இவ்வளோன்னு சொல்லிகிட்டு இருக்கான்னு இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் பக்கத்தில் போய் நின்று மெதுவாக சொன்னால் அதை கொண்டு போய் சேர்த்துருவார்னு. அதேமாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சண்டிகேஸ்வரர் இருக்கார் பார்த்தீங்களா, சிவபெருமான் கோயிலில் இந்த பிரதட்சணம் போயிட்டு அப்படி வரும்போது இந்த பிரகாரம் சுற்றிட்டு வருவேள் பாருங்க, அப்படியே போயிட்டு வரும்போது கடைசியில் இந்த கோமுகம் கிட்டக்க அந்த சண்டிகேஸ்வரர் இருப்பார். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. டப்பு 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 டப்புன்னு கை தட்டுறா. என்ன வருது? அவர் வந்து தியான சொரூபி. தியான சொரூபியை போய் நம்ம கை தட்டி எழுப்பினோன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் புரியுறதா? அதனால் கை தட்டப்படாது. இது எதுக்காக அந்த ஒரு சம்பிரதாயத்தை வச்சது அப்படின்னா, சிவன் சொத்து குலநாசம், புரியுறதா? சிவன் சொத்து குலநாசம். அதனால தான் இந்த விபூதி கூட நான் எடுத்துன்னு போல பாருப்பா அப்படின்னு அந்த கையை உதறது நல்லது. கையை உதறது, ரெண்டு கையும் அப்படியே உதறணும். எதுக்குன்னா நான் கொண்டு போல பார், ஒன்றும் எதையும் எடுத்துன்னு போல அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஐதீகத்தை வச்சது. சரியா? அதனால் கையை டப்பு டப்புன்னு தட்டாமல் கையை ஸ்லைட்டாக தட்டுங்கோ போகிறோம், நான் எடுத்துன்னு போகலங்கிறதுக்கு உறுதி. சரியா? மற்றபடி எடுத்துன்னு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன சிவன் இதுலேருந்து விபூதி எடுத்துன்னு போகிறது தப்பு கிடையாது, அதனால் எடுத்துக்கலாம். இதை வந்து லேசாக கையை இது பண்ணிக்கோங்க. சரியா? இந்த பிரதோஷத்துக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு திரவியங்கள், அதே மாதிரி இந்த அர்ச்சனைக்கு திரவியங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சது யதாசக்தி யதாகரண்யம் கண்டிப்பாக பண்ணுங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும், சந்தோஷம் அற்புதமாக கிடைக்கும். சரியா? இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், மகர ராசியில் ராகு, மீன ராசியில் சந்திரன் மற்றும் சனி பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து கும்மாளம் அடிச்சுட்டு இருக்கார் இன்றைக்கும். அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். சில பேருக்கு வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியடையும். எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் தேடி வரும். அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ள பெண்களுக்கு சிறப்பான சூழ்நிலை நிலவும். அலுவலகத்தில் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு நீங்கள் வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி பிரதோஷம், கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சது. சரியா? தேன் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஹனி. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? லாபங்கள் குவியக்கூடிய ஒரு நாள் என்றாலும் கவனம் அவசியம் உடல் ஆரோக்கியத்தில். சந்திர பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அற்புதமாக சனீஸ்வர பகவானுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். இன்னைக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அப்புறம் எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக ஒன்று வந்து சேரும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய, ஓம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு 11 தடவை சொல்லிவிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். அதுமாரி உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாரி இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அபிஷேகத்துக்கு விபூதி வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கர்மயோகம், கவனமாக இருப்பேள் எல்லா விஷயத்துலேயும். உத்தியோகம் அதிலெல்லாம் கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி நல்லபடியான ஒரு முன்னேற்றம். இன்றைக்கி புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம் கட்சியில். அதே மாதிரி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு, அதாவது பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சந்தனம் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சந்தனம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான கடக ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் இருக்க கவலைகள் கொஞ்சம் கூட இருக்காது, நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஓயும். அதேமாரி இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியினை ஈட்டுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் அபிஷேகத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச திரவியங்கள் வாங்கி கொடுங்க. அதேமாதிரி இந்த நெய்வேத்தியத்துக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர்நிலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான சிம்ம ராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னாலே கொஞ்சம் கஷ்டம். அதுவும் சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கார். அதனால் கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனமாக இருங்க. கேட்கவே மாட்டேங்கிறீங்க, புரியுதா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வேலை வேலைன்னு இருக்கும், ஆனால் உடல் ஆரோக்கியமும் வேணும்ல. அதேமாதிரி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள், வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் ஸ்ரத்தையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் கவனமாக பேசுவது உச்சிதம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து தேங்காய் வாங்கி கொடுங்க. தெரியுதா? தேங்காய் என்ன வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதேமாரி இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான கன்னி ராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கூட சனீஸ்வர பகவானும் இருக்கார். அதனால் கொஞ்சம் கஷ்டங்கள் தான், கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் உத்தியோகத்தில், கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தலை தூக்கலாம். ஒன்று கூட்டாளிகள் மூலமாக, இல்லைனாக்க சக நண்பர்கள், அதுவும் இல்லைன்னா பணியாளர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது எடுக்கிற காரியங்களில். அதுமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி அரசியல்வாதிகளுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூர்ந்து பயில்வார்கள். இன்றைக்கி கன்னிராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அபிஷேகத்துக்கு, பிரதோஷம் இல்லையா, அதனால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி வந்து சும்மா வைகை எக்ஸ்பிரஸ்லாம் கிடையாது. நீங்கள் இன்றைக்கி வந்தே பாரத் தான், சர்ன்னு போயிட்டே இருப்பீங்க. அண்ணன் ஏன் அப்படின்னா இன்றைக்கி பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு இணைந்து இன்றைக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். நேற்றுக்கு சாதாரணமாக விட்டு பிடிச்சிங்க, இன்றைக்கி பிடிச்சிட்டு தான் விடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நாள். இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் நினச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். அதுமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற திட்டங்கள்லாம் இன்றைக்கி வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருக்கார். அதனால் கொஞ்சம் மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் உத்தியோகத்தில் சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுவேள். தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி புதிய கூட்டாளிகள் வந்து சேருவார்கள். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக கோவில் கோவிலாக போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில பேருக்கு ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகளும் உருவாகும். அரசியல்வாதிகள் மௌனமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் மனதில் ஒருவித மகிழ்ச்சி தோன்றும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமான மன நிறைவை கொடுக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அருகம்புல் வாங்கி கொடுங்க. நந்தீஸ்வரருக்கு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் சிவபெருமானுக்கு கொடுங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 7. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு அர்த்தாஷ்டம சனியோட சந்திர பகவான் சேர்ந்திருக்கார் இன்றைக்கும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுமாரி வாகன பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து போயிட்டு வர்றது நல்லதுங்க. இன்றைக்கி உறவினர்கள் திடீரென வருகை தரலாம். அதேமாரி ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக இன்றைக்கி திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண வரன் அமையும், அற்புதமாக அமையும். அதேமாரி இன்றைக்கி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனால் எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி சிவபெருமான் பிரதோஷம், அதனால் சிவபெருமானுக்கு ரோஜாப்பூ வாங்கி கொடுங்க. அபிஷேகம் எதுக்கு? அர்ச்சனைக்கு. சரியா? அர்ச்சனைக்கு ரோஜாப்பூ வாங்கி கொடுங்க. அதி அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 5. எனது அன்பான மகர ராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கிளப்பி போயிட்டே இருங்க. ஏன்னா இன்றைக்கும் இந்த சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்திருக்கார். அற்புதமான பலாபலன்கள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வினையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். அதிரடியாக சில மாற்றங்களை புகுத்தி முன்னேறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக செயலாற்றுவார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சின்ன ஸ்பூனில் சாப்பிட்டு போயிடுங்க. சரியா? இன்றைக்கி இந்த தேன் சாப்பிட்டு போகிறதுனால அதி அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால அர்ச்சனைக்கு சாமந்தி பூ வாங்கி கொடுங்க சிவபெருமானுக்கு. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. எனது அன்பான கும்பராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துருந்தா கூட இன்றைக்கி ஒரு பொருளாதார நிலையை உங்களுக்கு கொடுப்பார். எப்போ கொடுத்த பணம் இன்றைக்கி வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். தனவரவில் இருந்து வந்த தடைகள் கண்டிப்பாக உடையும். அதேமாரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மாணவ மாணவிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். தேர்வு எழுதினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அருமையாக தேர்வு எழுதுங்கள். அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுங்க. அதி அற்புதமான பலாபலன்கள் உங்களை தேடி வரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. எனது அன்பான மீனராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன் அப்படின்னா உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துருக்கார். ஆனால் என்ன ஒரே ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த குரு பகவான் 9ஆம் பறவையாக பார்த்துட்டுருக்கார். அதனாலே இன்றைக்கி சவாலி சமாளின்னு அற்புதமாக சமாளிப்பீங்க. இருந்தாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி அப்பப்பா பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒன்று பேசிட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்புறம் செய்தித்தாளில் அற்புதமாக அவங்கள பற்றி வரும். அடுத்தபடியாக கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் வர்றதில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. சில நேரங்களில் மனதில் எதையோ இழந்தது போன்ற ஒரு எண்ணம் இருக்கலாம். அதை பற்றி கவலை கொள்ளாமல் உங்கள் வேலைகளை அற்புதமாக கவனியுங்கள். அதேமாதிரி இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்றைக்கி மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சோண்டு அபிஷேகத்துக்கு இல்லைன்னா அதுக்கு சந்தனம் வாங்கி கொடுங்கோ. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 9.